ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற vettaiyan படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற படம் தான் vettaiyan. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உருவாயிட்டு வர இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட Bollywood super star Amitabh Bachchan, Rana Daggubati, Fahadh Faasil, Ritika Singh, Manju Warrier, Dushara Vijayan பலரும் நடிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா அவரோட நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிற படம் தான் vettaiyan. கடந்த அக்டோபரில் இந்த படத்துக்கான பூஜை ஆரம்பித்து திருவனந்தபுரம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, மும்பைன்னு பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாளை முன்னிட்டு படத்தோட டைட்டிலை வெளியிட்டிருக்காங்க. படத்தில் தரமான வேட்டை இருக்குங்கிறத படத்தோட டைட்டிலே சொல்கிற அளவுக்கு வேட்டையன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஏற்கனவே சந்திரமுகி படத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்தப்ப vettaiyan கதாபாத்திரத்தில் செமையாக அசைத்திருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பேரே இந்த படத்துக்கு டைட்டிலாக அமைஞ்சது செம கெத்தாக தான் இருக்குது. வேட்டையன்கிற பேருக்கேத்தாப்புல படத்தில் கண்டிப்பாக அதிரடியான ஆக்ஷன் காட்சிகள் இருக்கும்னு தான் சொல்லணும். அதை ஊர்ஜிப்படுத்துகிற மாதிரி படத்தோட டைட்டில் வீடியோவும் மாசாக இருந்துச்சு. அதுலேயும் குறி வச்சா ஏற விழணும் அப்படிங்கிற அந்த டயலாக் வேற லெவலாக இருந்துச்சு. அதுலேயும் அதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சா அந்த டயலாக்குக்கு நடுவில் கழுகோட பீஜியம் பின்னாடி ஒலிக்கும். அதை கேட்டதும் சூப்பர் ஸ்டார் சொன்ன காக்கா கழுகு கதை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இது சும்மா எனக்கு ஞாபகத்தில் வந்தது தான். உங்களுக்கும் அது ஞாபகம் வந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நாம விஷயத்துக்கு வருவோம். சூப்பர் ஸ்டாரோட vettaiyan படத்தோட கதைக்களம் பற்றின ஒரு புது தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது vettaiyan படத்தோட கதை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நாகர்கோயிலில் நடக்கிற ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி தான் அமைய இருக்கு. இங்கே ஆரம்பிக்கிற கதை அப்படியே மும்பை வரைக்கும் அதோட கதைக்களம் நகர மாதிரியும் கூறப்படுது. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த பகுதியில் ஒரு முக்கியமான பதவி வகிக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியாக வராரு. அது மட்டும் இல்லை, இந்த கதையில் கல்வி வியாபாரம்ங்கிற கான்செப்டையும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறதா கூறப்படுது. இந்த படத்தை ஜெய்பீம் புகழ் டிஜே ஞானவேல் இயக்கிற நிலையில் இந்த படம் ரஜினியோட வழக்கமான ஸ்டைல் சார்ந்த படமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமான நகர்வில் இந்த படம் அமைய இருக்கும்னு கூறப்படுது. கதை இப்படித்தான் அமைய இருக்குன்னு சில தகவல்கள் வெளியானாலும் இன்னொரு ஆங்கிள்லையும் கதை அமையலாம்னு கூறப்படுது. அதாவது போலி என்கவுண்டரை பேஸ் பண்ணி கதை அமைய இருக்கிறதாவும் கூறப்படுது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இந்த படத்தோட டைட்டில் வீடியோவில் சூப்பர் ஸ்டார் கன்னை எடுத்து சுடுறதும், ரஜினி சொடக்கு போடும்போது அவருக்கு முன்னாடி சிலர் கையெடுத்து கும்பிட்டு பயப்படுற மாதிரியும் சில சீன்கள் அதில் காமிச்சிருப்பாங்க. மேபி நாம் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களையும் கம்பேர் பண்ணி கூட படத்தோட கதை அமையவும் வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் தலைவரோட vettaiyan படம் ரஜினி ரசிகர்களுக்கு தரமான வேட்டையாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.